ரிஷப ராசி அன்பர்களே வணக்கம். குரு வக்கரத்தையும் சனி வக்ர நிவர்த்தி அடைவதையும் பற்றி நாம் பார்க்க போகிறோம். சனி இந்த மாத கடைசியில் வக்ர நிவர்த்தி ஆகிறார். லாபஸ்தானத்தில் சனி இருக்கிறார். லாபங்கள் பெருகும். தொழில் முதலீட்டில் 10 மடங்கு லாபம் உண்டாகும். சனியினால் நன்மைகள் பெருகும். மன மகிழ்ச்சி உண்டாகும். மூன்றாம் பார்வையாக தங்களின் ராசியையே பார்க்கிறார். ஏழாம் பார்வையாக ஐந்தாம் இடத்தில் உள்ள கன்னியை பார்க்கிறார். ராசியை பார்ப்பதால் எந்நேரமும் பரபரப்பாக இருப்பீர்கள், படபடப்பாக இருப்பீர்கள். மனதில் ஒரு விதமான மன மகிழ்ச்சி உண்டாகும். ஏழாம் பார்வையாக ஐந்தாம் இடத்தில் உள்ள கன்னி ராசியை அவர் பார்க்கிறார். அப்படி பார்க்கும்போது பிள்ளைகளால் புகழ், பெருமை, சந்தோஷம், பூரிப்பு உண்டாகும். 10ஆம் பார்வையாக எட்டாம் இடத்தில் உள்ள தனு ராசியை பார்க்கிறார். ஆகவே உடலில் உள்ள நோய் நொடிகள் நல்ல மருத்துவ சிகிச்சைகள் எடுத்துக்கொண்டால் விலகும். சனியை பொறுத்தவரை இதுவரை வக்கரமடைந்து சில பாதிப்புகளை கொடுத்தார். தொழில்துறையில் பாதிப்பு, உத்தியோகத்தில் பாதிப்பு, அடுத்தவர் வேலைகளையும் சேர்த்து செய்தீர்கள். தற்சமயம் sani vakra nivarthi அடைவதால் கிடைக்க வேண்டிய பதவி உயர்வுகள், இடமாற்றம் தாராளமாக கிடைக்கும். அடுத்து குரு. குரு இரண்டாம் இடத்தில் சாதகமாக இருந்த குரு மூன்றாம் இடமாகிய கடகராசியில் வக்கிரம். பணம் கொடுக்கல் வாங்கலில் கவனமாக இருங்கள். பிறருக்கு கடன் தருதல் கூடாது, கடன் கொடுக்கவும் கூடாது, வாங்குதலும் கூடாது, பிறருக்கு ஜாமீன் தருதல் கூடாது. மூன்றிலே குரு கலகம் என்பர். யாரிடம் பேசும்போது வார்த்தைகளை அளந்து பேசுங்கள், இல்லாவிட்டால் வீண் வம்பு வழக்கு வரலாம். ஐந்தாம் பார்வையாக குரு பார்வை ஏழாம் இடத்தை விருச்சிக ராசியை பார்க்கிறார். ஏற்கனவே விருச்சிக ராசியில் சூரியன் செவ்வாய் இருக்கிறார்கள். ஏழாம் இடத்தை குரு பார்ப்பதால் கணவன் மனைவி இடையே சில சமயங்களில் அன்பு, சில சமயங்களில் மன கஷ்டம் உண்டாகும். ஏனென்றால் கலஸ்திரஸ்தானத்தில் சூரியனும் செவ்வாயும் இரண்டு அக்னி கிரகங்கள் சேர்ந்து உள்ளன. தங்களை அறியாமல் யோசிக்காமல் பேசுவீர்கள். ஒரு வார்த்தையை விட்டுவிட்டு வார்த்தையினால் அவஸ்தைப்படுவீர்கள். ஒன்பதாம் பார்வையாக தங்களினுடைய லாபஸ்தானத்தை பார்க்கிறார். தொழில் துறையில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். அபரிமிதமான லாபம் உண்டாகும். அதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். பெண்களுக்கு பழைய அழகு கூடும், இளமை கூடும், கவர்ச்சிகரமாக இருப்பீர்கள். அழகு, இளமை, கவர்ச்சி அனைத்தும் கூடும் ரிஷபராசி பெண்களுக்கு. தங்களை நன்றாக அழகுபடுத்திக் கொள்வர், நன்றாக உடை உடுத்துவார்கள். குடும்பம் பொருளாதாரத்தை பொறுத்தவரை லட்சுமி கடாட்சம், பண வரவுகள் அதிகம், பழைய கடன்களை அடைப்பீர். கணவன் மனைவி அந்யோன்யமாக இருப்பர். மங்களகரமான காரியங்கள் இதுவரை தடையான தாமதமான சுபகாரியங்கள் நடைபெறும். கொடுக்கல் வாங்கல்கள் லாபம். தொழில் வியாபாரத்தில் நன்மை, நல்ல பண வரவு கிடைக்கும். தொழில் துறையில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். உத்தியோகத்தில் நன்மை உண்டாகும். பதவி உயர்வு கிடைக்கும். எதிர்பார்த்த பதவி உயர்வு மனதிற்கு பிடித்த வகையில் அமையும். எதிர்பார்த்த இடமாற்றம் தங்களுக்கு உண்டாகலாம். அரசியல் துறையை பொறுத்தவரை புகழ், மக்களிடையே புகழ் செல்வாக்கு அதிகரிக்கும். கட்சிக்குள் நியாயமாக கிடைக்க வேண்டிய பதவி உயர்வுகள் கிடைக்கும். தங்களின் ஆலோசனைகள் ஏற்கப்படும். விவசாயத்தை பொறுத்தவரை விவசாயம் சம்பந்தப்பட்ட இரண்டு கிரகங்கள் சூரியனும் செவ்வாயும் சாதகமாக இருப்பதால் விவசாயம் அபரிமிதமாக இருக்கும். மகசூல் அதிகரிக்கும். பயிர்கள் செழிக்கும். கால்நடைகள் அபிவிருத்தியாகும். கலைஞர்களுக்கு நன்மை. சினிமா நடிகர் நடிகைகளுக்கு எதிர்பார்த்த வாய்ப்புகள் கிடைக்கும். நல்ல கதை அம்சம் கொண்ட படங்கள் கிடைக்கும். தயாரிப்பாளர்களுக்கு பட தயாரிப்பிற்கான பண உதவிகள் கிடைக்கும். சில கலைஞர்கள் கலை நிகழ்ச்சிகளுக்காக வெளி மாநிலங்கள், வெளிநாடுகளுக்கு சென்று வரலாம். பெண்களுக்கு திருமணம் நடைபெறும். இதுவரை தடங்கலான தாமதமான சுபகாரியம் நன்றாக நடைபெறும். புத்திர பாக்கியம் உண்டாகும். நிறைய பெண்களுக்கு சுப வழியில், நல்ல வழியில் குழந்தை ஊட்டி பிறக்கும். சுகப்பிரசவம் உண்டாகும். மாணவ மாணவியர்களுக்கு நன்மை உண்டாகும். கிரகங்கள் சாதகமாக இருப்பதால் மாணவ மாணவியர் நன்றாக படிப்பர். போட்டித் தேர்வுகளில் கலந்து கொண்டு வெற்றி பெறலாம். சிலர் உயர்கல்விக்காக வெளிநாடு செல்லலாம். ஆக மொத்தம் ரிஷப ராசினருக்கு நன்மைகள் அதிகரிக்கும். கோவிலுக்கு சென்றால் மகாலட்சுமி தாயாரை வழிபடுங்கள். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.